தான் உணர்ந்த பேரின்பத்தை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்ற அவாவோடு இந்த பூ உலகில் அருட்பணி செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அரசியல்வாதி அப்படியல்ல. அவன் சுயநலத்திற்காக செயல்படுபவன், அவன் புகழுக்காக ஏங்குபவன், பதவிக்காக வெறி பிடித்து அலைபவன் அரசியல்வாதி. ஆன்மீகவாதி அப்படியல்ல. அவன் தேடலை நிறுத்தியவர். தான் எதற்காக பிறந்தோம் என்பதை உணர்ந்து தனக்குள் இருக்கும் தெய்வீகம் மற்ற எல்லா உயிரிடத்தும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து மற்ற உயிர்களையும் பொருட்களையும் தெய்வீகமாக பார்க்கும் தன்மையை உடையவன் ஆன்மீகவாதி. ஆனால் அரசியல்வாதி ஆணவத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டு தன் சுகத்திற்காக, தன் பதவிக்காக, தன் புகழுக்காக இயங்குபவன். அவனை வெளிப்புற உலகம் எளிதாக பாதிக்க வைத்துவிடும். அவனை மக்கள் மதிக்கவில்லை என்றால் அவர் அந்த அரசியல்வாதி உள்முகமாக பாதித்து பைத்தியக்கார நிலை கூட அவன் சென்று விடலாம். அவனுக்கு எப்பொழுதுமே அவனை சுற்றிலும் ஒரு கும்பல்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அரசியல்வாதியை வாழ்க என்று ஒரு கும்பல் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான்.